அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. வீட்டில் நம்ம சம்பாதிக்கிற காசு சேமிக்கவே முடியல, எப்போவுமே வந்துட்டு செலவு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சம்பாரிச்சு நம்ம கொண்டு வர காசில் அது மாத சம்பளமாக இருந்தாலும் சரி, தின சம்பளமாக தினக்கூலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வருமானமாக இருந்தாலும் சரி, நம்ம கொண்டு வர காசை தினம் குபேர மூலையில் ஒரு உண்டியல் வைத்து, அது மண் உண்டியலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த உண்டியலில் தினம் உங்களால் முடிஞ்சது ஒரு 10 ரூபாவோ 20 ரூபாவோ டெய்லி போட்டுகிட்டே வரும்போது உங்களுக்கு காசு வந்து நீங்கள் சம்பாதிக்கிற காசு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதே போல் வீட்டில் தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தில் பச்சை கற்பூரம், லவங்கம், கற்கண்டு இந்த 3 பொருளும் சேர்த்து நீங்கள் தீபம் போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வீண் விரயம் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் வீட்டுடைய சனி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை எப்பவுமே க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுக்கோங்க. அந்த இடம் வந்துட்டு இறைவன் குடியிருக்கிற ஒரு இடமா சொல்லப்படுது. அது அந்த இடத்த வந்து எப்பவுமே வந்து மேக்ஸிமம் நிறைய வீட்டில் பார்க்கும்போது அந்த இடத்துல குப்பையை அந்த மூலையில தான் சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த மூலையை க்ளீனாக நீட்டாக வச்சுக்க பாருங்க. இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது வீட்டில் நம்ம எவ்வளோ காசு சம்பாரிச்சாலும் அது தங்கும், இல்லாட்டி வீண் விரயம் தான் ஆயிட்டு இருக்கும். இதே போல் பல தகவல்களை நம்ம இனிமேல் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.